மாயே மாயே விஷ்ணு மயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மடல்ல தொடர்ந்து சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். Maanyan Mayam ஒரு ஆன்மீக பாலம் அல்லவா? அந்த வகையில் அந்த மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒவ்வொரு மாதமுமே தமிழ் மாதமுமே சிறப்பு வாய்ந்ததுதான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சோழி பிரசன்ன ஜோதிடத்தில் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம் காலம். இந்த பங்குனி மாதம் குலதெய்வ மாதம் என்றே நான் சொல்லுவேன். அதாவது இழந்ததை திரும்ப பெறக்கூடிய நமக்கு ஒரு பாதுகாப்புங்க. மனைவியோ கணவனோ பிள்ளைகளோ சம்பாதித்த பட்டமோ பதவியோ நம்மை காப்பதில்லை. குலதெய்வம் மட்டுமே நம்ம அருகில் நின்று நம் கண்ணீரை துடைப்பது. அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த 2025 வருகின்ற 11/4/2025 பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம். வெளிநாட்டில் வாழ்கின்ற நம் தமிழ் சகோதர சகோதரிகளாகட்டும், தமிழ் இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களாகட்டும், அத்தனை பேருமே இந்த பங்குனி உத்திரம்னு சொல்லுவாங்க. குலதெய்வ வழிபாட்டுக்கு இதை விட்டால் வேற வழி இல்லை. நம்மை காப்பாற்றுவதற்கு ஒரு நாதியும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த பங்குனி மாதத்தில் உள்ள குலதெய்வ வழிபாடு செய்வீர்களானால் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம். யாரு? மீனம். மீனத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி. கும்பத்திலிருந்து மீனத்தை நோக்கி குருவினுடைய வீட்டை நோக்கி சனி பகவான் வருகின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கிருந்த ராகு கும்பத்தை நோக்கி நகர்கின்றார். இப்போ அந்த மீனத்துல பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா சனி பகவான் வரப்போகின்றார். அங்கு ஏற்கனவே புதன் இருக்கின்றார், சூரியன் இருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இது. எப்படி இருக்கும் இந்த பங்குனி மாதத்துல? கொஞ்சம் அதாவது மேடு பள்ளம் நிறைந்த வாழ்வு மாதிரி தான். இன்பமும் துன்பமும் கலந்து தான் இருக்கும். பிரச்சனைகளும் அந்த பிரச்சனைக்கு தீர்வும் இந்த மாதத்திலேயே கிடைத்துவிடும். அந்த வகையில பார்க்கும்போது தடங்கல்களும் தாமதங்களும் ஏற்பட்டு பண விரயத்திற்கு வழிவகுக்கின்ற ஒரு சூழ்நிலைத்தான் கிரகங்கள் தர இருக்கின்றன. கவலைப்படாதீர்கள். அதே நேரத்தை உணர்ச்சி வசப்படாமல் இருப்பதும் எதிர்காலத்துல நன்மை தரக்கும். பிரச்சனைகள் சிக்கிக்கொள்ளும் வாய்ப்புகள் உள்ளதைத்தான் ஏழரை சனியினுடைய நிலை எடுத்து காட்டுகின்றது. குறிப்பா பார்த்தீங்கன்னா அதாவது சகாயஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த சகாயஸ்தானத்துல களத்திரகாரகன் சுக்கிரன் வீட்டுல ராசிநாதன் குரு பரிவர்த்தனை யோகம் செய்கின்றார். சிறப்பான யோகம் இது ஒண்ணுதாங்க. இந்த ஒரு நிகழ்வு மட்டும் இருந்தா வருகின்ற மழையிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு கொடையாக இருக்கும். அந்த வகையில பார்க்கும் பொழுது சிறப்பான யோகத்தை இது தந்தாலும் கூட, பரிவர்த்தனை யோகமாக அமைந்தாலும் கூட, ராசிக்கு அஷ்டமாதிபதியாக களத்திரகாரகன் சுக்கிரன் பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அந்த பிரச்சனை எப்படி இருக்கும்? குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள, சகோதர சகோதரிக்குள்ளே ஏற்படலாம். கவனமாக நிதானமாக அதை கடந்து சென்று விடுங்கள். குறிப்பா ராசிக்கு அஷ்டமாதிபதியாக சுக்கிரன் வருகிற பிரச்சனைகளை செவ்வாய் தீர்த்து வைப்பார். எதிலுமே நீங்கள் போராடி வெற்றி பெறுகிற ஒரு சூழ்நிலையைத்தான் இந்த காலகட்டம் அமையும். குறிப்பா இந்த பங்குனி மாத ராசிக்கு 4, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா புதன். குறிப்பா பார்த்தீங்கன்னா புதனுடைய சிறப்பு, புதன் நீச்சம் பெறுவது அற்புதம் என்றே சொல்வேன். புதன் ஒருவரும் உங்களுக்கு தோன்றாத துணையாக இந்த பங்குனி மாதத்தில் வந்து நிற்கின்றார். பொருளாதார நிலை பிரச்சனைகள் அகழ்வதற்கும் அவர் முயற்சி செய்வார். புதிய முயற்சிகளை வெற்றி கிடைப்பதற்கான வழிவகுத்து தருவார். ராசிக்கு சுகஸ்தானாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். எடுத்த முயற்சிகளை வெற்றி அவரே அள்ளி தருவார். அசுரகுருவான களத்திரகாரன் சுக்கிரன் ராசிக்கு அஷ்டமாதிபதியாகவும் விளங்குவதால் களத்திரகாரகன் சுக்கிரன் வக்ரம் பெறுவது ஒரு விதத்துல நன்மைதாங்க. பிரச்சனை அகலும். செவ்வாய் நீச்சம் பெறுகின்றார். அதாவது புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை, பூமிகாரகன் செவ்வாய் நீச்சம் பெறுகிறார். ராசி 2, 9க்கு அதிபதி செவ்வாய் கவனமா இருப்பது. ஏன்னா புரிந்து கொள்வதில்லை. கணவன் மனைவியா இருக்கட்டும், மேலதிகாரியாகட்டும், அரசு துறையில வேலை செய்பவர்களாகட்டும், புரிந்து கொள்வதில் சில பிரச்சனைகள் வருவதற்கான சூழ்நிலை இருப்பதனால நிதானமாக பொறுமையாக கையாளுங்கள். ராசிக்கு 2, 9க்கு அதிபதி செவ்வாய் கவனமா இருங்க. இந்த ஒண்ணுதான் நீங்க இந்த காலகட்டம். அதே நேரத்துல பிரச்சனைகளும் வளர்ச்சியும் தளர்ச்சியும் வருகின்ற நேரம் இந்த காலகட்டம். பிரச்சனை மட்டுமல்ல, தளர்ச்சியும் வளர்ச்சியும் வருகின்ற ஒரு நேரமாகத்தான், ஒரு கலப்பான ஒரு சூழ்நிலையைத்தான் இந்த மாதம் உங்களுக்கு அமைத்து தரும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. அதனால சில நல்ல விஷயங்களை ஆறப்படுவது சிறப்பு. ஜென்மராசியில சூரியனும் விரயத்துல சனியும் அர்த்தாஷ்டகத்தை செவ்வாயும் சஞ்சரிப்பதனால கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த பங்குனி மாதம் மீனராசிக்கு அமைகின்றது. என்னடா ஒரே பிரச்சனை, கவலை, துன்பம் இதெல்லாம் சொல்றேன்னு நினைக்க, உள்ளதை உள்ளதுபடி சொல்லுகின்றேன். முன்னதே சொல்லிவிட்டால் எச்சரிக்கையாக இருந்து விடும் அல்லவா? மழை வருவதற்கு முன் குடை எடுத்து செல்பவன் புத்திசாலி. அந்த வகையில கவனமாக இருந்து விட்டாலே 2025 பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி இரவில் நடந்தாலும் கூட பகலிலே சூரியனுடைய கிரகணம் நடைபெறுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருப்பதனால நிதானமாக சொல்வாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், மழை வருவதற்கு முன் சில நிகழ்வுகளை அரசும் சொல்லும், கவனமா இருங்கன்னு. ஜோதிடமும் சொல்வது இயல்பு தானே, சற்று கவனமா இருங்க. அதே நேரம் எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களை காப்பதற்கு ஒன்று உண்டு, அதுதான் குலதெய்வம். இந்த பங்குனி உத்திரம்னு சொல்லக்கூடிய 11/4/2025 அன்று குலதெய்வ வழிபாடை மறந்துவிடாமல் செய்வீர்கள். ஆனால் பொன் வைக்கும் இடத்தில் பூ வைப்பது போல எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்த்து போராடுகின்ற மனோதிடம். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சுங்கிற மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் உங்களை விட்டு படிப்படியாக குறைந்து கதிரவனை கண்ட பனி உருகுவது போல பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஒரு நிம்மதியான நிலையை நோக்கி நகர்வதற்கு இந்த பங்குனி மாதம் மீனராசிக்கு அமையும்.